ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு 7 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இனிமேல் குவைத்திற்கு வீட்டு வேலை செய்ய வரணும்னா எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லாதவங்க குவைத்திற்கு வர முடியாது. பேர்ச்சம்பளம் கொண்டு வந்ததற்கு இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் முஸ்லீம்கள் நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பப்ளிக் பிளேஸில் நோன்பு வைக்காத நபர்கள் தண்ணீர் குடிப்பது அல்லது உணவுகளை வந்து சாப்பிட்றது இந்த மாதிரியான செயல்களில் வந்து ஈடுபடாதீங்க. குவைத்தில் வந்து இதற்கு தடை வந்து இருக்குது. குவைத்தில் அதே போல் 29 நோன்பு தான் இந்த வருடம் 2025 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த வருடம் 30 நோன்பாக பூர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, தற்பொழுது நோன்பு டைமாக இருக்கிறதால இந்தியாவிற்கு வர்றவங்க பேர்ச்சம்பளம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த ஒரு நபர் இந்தியா ஏர்போர்ட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பேர்ச்சம்பளத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை எடுத்துட்டு அந்த கொட்டைக்கு பதிலாக தங்க கட்டிகளை அந்த பேர்ச்சம்பளத்திற்கு நடுவில் கொட்டை மாதிரி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வெறும் 170 கிராம் தங்கத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. 15 லட்சம் ரூபாய் மதிப்பு தான் அதனுடைய மதிப்பு. ஆனால் இவர் தற்பொழுது ஜெயிலில் இருக்க வேண்டிய ஒரு சூழல். குவைத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடியவங்க நிறையா பார்சலை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும் பார்சலை வாங்கிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்களில் மாட்ட நேரிடும். அடுத்த செய்தி, குவைத்திற்கு வீட்டு பணிப்பெண்களாக வேலைக்கு வரக்கூடியவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 4 லட்சம் பணிப்பெண்கள் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. மாதம் மாதம் 3000 பணிப்பெண்கள் குவைத்திற்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வெளியாகிருக்கு. அதே போல் ஒரு புது ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, வீட்டு பணிப்பெண்களாக வரக்கூடிய பிலிப்பைன் நாட்டை சார்ந்த பெண்மணிகள் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் குவைத்திற்கு வர முடியும். முன் அனுபவம் இல்லாத பணிப்பெண்களை குவைத்தில் வந்து இனிமேல் நியமிக்க மாட்டோம் அப்படின்ட்டு பிலிப்பைன் நாட்டிற்கு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக, குவைத்தில் ஒரே நேரத்தில் 2 இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. மிஸ்ரீஃப் மற்றும் ஹவலி. மிஸ்ரீஃப் ஏரியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 பேர் காயமடைந்து தற்பொழுது ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதே போல் ஹவலி ஏரியாவில் ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு நபர் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அபுஹலீஃபா ஏரியாவில் ஒரு போலீஸ் வாகனம் அதுவே வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. இது மாதிரி நிறையா குவைத்தில் இன்றைக்கி வந்து சம்பவங்கள் நடந்திருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த தீ விபத்தில் காயமடைந்த நண்பர்களை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நம்முடைய சேனலில் அவர்கள் குறித்த தகவல்களை வந்து போடுவோம். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.